Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அதிகாரம் என்ற தலைப்பில் உங்களோடு பேச போறேன். அதிகாரம், அதிகாரம்னா ஒரு நம்மை ஆளுகை செய்யக்கூடியது, நம்மை மிரட்டக்கூடியது, நம்மை அடிமைப்படுத்தக்கூடியது, அதுக்கு பேர் தான் அதிகாரம். என்ன அதிகாரம்னா இருளின் அதிகாரம். இது உலகத்துல பல அதிகாரம் இருக்குது இல்லையா? பதவி என்ற அதிகாரம், படிப்பு என்ற அதிகாரம், செல்வம் என்ற அதிகாரம் உண்டு. இது எல்லாத்துக்கும் மேற்பட்ட இருளின் அதிகாரம். அது மனிதனை தாக்கக்கூடிய பெரிய சக்தியாக ஏசாயா அறுபதுல ரெண்டுல வாசிக்கிற ஜனங்களை இருள் மூடும். அப்போ இருள் நிறைந்த உலகத்துல ஒரு வெளிச்சம் ஒன்று வேணும். தாவீது என்ற தேவபக்தர் சொல்றான், என் இருளை வெளிச்சமாக்கும். ஏன்னா இருள் அதிகாரத்துல பல மர்மங்கள்லாம் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல நம்ம வெளியே போயிட்டு வரோம், திடீர்னு லைட்டை போடும்போது பாசி, பூரான், பல்லி, பல ஜீவ ஜந்துக்களை பாருங்க. இதே போலதான் இருள் என்ற ஒரு உலகம் இருக்கு. அந்த இருள் என்ற உலகத்துக்குள்ளே பல சம்பவங்கள் இன்னைக்கு மனிதனை மிரட்டி கொண்டிருக்கு. இன்னைக்கு இளைஞர்களை இருள் என்ற உலகம், கஞ்சா, போதை, அடிமைத்தனம், ஆபாசங்கள், அதுல சிக்கி தவிக்கிற கோடா கோடி மக்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் மாந்திரம், சூனியம், இன்னொரு பக்கம் கொலை, பகை, விரோதம் என்ற இருள். இந்த இருளிலிருந்து மனிதனை எப்படி காப்பாற்ற முடியும் என்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. அரசாங்கமோ விஞ்ஞானிகளோ போராடி கொண்டிருக்கிறாங்க. இந்த இருளின் அதிகாரத்திலிருந்து ஒரு மனி மனிதனை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி பைபிள்ல இப்படி எழுதியிருக்கு. கொலோசெயர் ஒன்று பதிமூன்று, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி. இருளின் அதிகாரத்திலிருந்து எங்க பார்த்தாலும் கொலைகளும் கொள்ளைகளும் பழிவாங்குதலும் போராட்டமும் நாசமும் தீய சக்திகளும் விபத்துகளும் இந்த இப்படிப்பட்ட இருளிலிருந்து மனிதனை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு சக்தி ஆண்டவராக இயேசு இருக்கிறார். லூக்கா பத்து பத்தொன்பது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். இதே ஆண்டவர் எபேசியர் ஆறு பத்து, இருளின் அதிகாரம் பிசாசின் கட்டிலிருந்து நான் மக்களை நான் விடுவிப்பேன், கர்த்தரிலும் அசத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்கள். நமக்கு யுத்தம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல. அருமையானவர்களே, சுய பலத்திலே சுய ஞானத்திலே இப்படிப்பட்ட அந்தகார ஆவிகளோடு மனிதன் மேற்கொண்டு ஜெயித்ததாக சரித்திரம் இல்லை. அப்போ ஆண்டவர் மனிதனுக்கு அவர் பலனும் சக்தியும் தருவதாக அவர் வாக்கு பண்ணுகிறார். இருள் இந்த ஜனங்கள் பேரொளியை கண்டார்கள். அங்கே வெளிச்சம் வருகிற போது இருள் விலகக்கூடியதாக மாறுகிறது. எத்தனை நல்ல பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி கொலை பாதகர்களாகவும் வஞ்சகர்களாகவும் இன்னைக்கு சிறையிலே கண்ணீரோடு க வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை இருளின் அதிகாரம் அவர்களை அடிமையாக்கினதை பார்க்கிறோம். அருமையான தேவ மக்களை, பைபிள் சொல்றது, இந்த உலகத்துக்கு நான் வெளிச்சமாயிருக்கிறேன், நானே ஒளி என்று சொன்னாரே. எந்த ஒரு மனிதன் ஒளியாக தேவனிடத்தில் வருகிறானோ அவனுடைய இருள் மாறக்கூடியதா இருக்கிறது.
ஒருவேளை அருமையான தேவ மக்களே, இன்னும் அந்த இருளின் வல்லமையும் போராட்டமும் உங்கள் வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிறதா? பரிசுத்த வேதத்திலே மத்தேயு பதினேழாம் அதிகாரத்திலே அங்க இருபதுல இருந்து வாசிக்கும் போது ஒரு தகப்பன் தன் பிள்ளை மேல் இருக்கிற பிசாசை ஓட்ட முடியவில்லை என்று சீஷத்தை கொண்டு வரும்போது அவர்கள் புரியவில்லை, எப்படி துரத்தணும்னு புரியவில்லை. அப்போ ஆண்டவர் அந்த பிசாசை அப்புறப்படுத்தி அங்க சுகமாக்கும் போது அவர்கள் கேட்டது, எங்களால் ஏன் கூடவில்லை? ஆண்டு சொன்ன பதில், இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அல்லாமல் போகாது. ஒரு மனிதன் இறை முன்னிடத்திலே நெருங்கி வரும்போது, ஜெபிக்கும் போது, உபவாசம் பண்ணி வேண்டுகிற போது அந்த மனிதனை அவர் ஆவினாலே முதல் விடுவிக்கிறார், சரீரத்தில் விடுவிக்கிறார். அவனுக்கு அந்த பிசாசை துரத்தக்கூடிய ஒரு சக்தியை வல்லமை தருகிறார். இந்த காலகட்டத்தில் ஜபிக்கிறவர்களும் உபவாசிக்கிறவர்களும் குறைந்து கொண்டே இருக்கிறபடினால்தான் பிசாசுனுடைய அதிகாரமும் பிசாசுனுடைய செயல்களும் அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அருமையான தேவ மக்களே, ஆண்டு சொல்கிற வார்த்தை, இருளின் அதிகாரத்திலிருந்து நான் உன்னை விடுதலை செய்து அங்க அன்பின் குமார் ராஜ்யத்துக்கு உன்னை கொண்டு வருவேன். தாவீது சங்கீதம் பதினெட்டுல அங்க இருபத்தி எட்டு சொல்கிறான், ஆண்டவரே என் இருளை வெளிச்சமாக்கும், என் விளக்கை ஏற்றும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கும் போது அவன் இருள் விலகினது. உங்க வாழ்க்கையில் இருள் கண்டிப்பா விலகும். நீங்கள் ஜெபிக்க மறந்த ஆளா இருக்கலாம், உபவாசிக்க மறந்த ஆளா இருக்கலாம், ஒருவேளை உடலுடைய சுகவீனமோ முதுமையோ நீங்கள் காரணம் சொல்லக்கூடியவர்களா இருக்கலாம். ஆனால் நீங்கள் உபவாசம் பண்ணி தேவனிடத்தில் நெருங்கி வருகிற போது எப்பேற்பட்ட பிசாசின் வல்லமையா இருந்தாலும் அது கடந்து போகும். ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். நீங்கள் இருள் அதிகாரத்தில் விடுவிக்கப்பட்டு எல்லா அருளையும் ஆசத்தை பெற்று வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். God bless you.